ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணே சண்முகனே ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய வீடியோ பதிவில் ஒரு சகோதரியின் மீது வீண் பழிய திருட்டு பழியை சுமத்திடுறாங்க. அந்த திருட்டு பழியிலேருந்து அவங்க எப்படி வெளியே வந்தாங்க, அவங்களை எப்படி முருகப்பெருமான் காப்பாற்றினாருன்றதை இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போறீங்க. அதோட அவங்க வாழ்க்கையில் சாயப்பா, ஈசன், வராகி அம்மன், முருகர்னு அடுத்தடுத்து எல்லா தெய்வங்களும் அவங்களுக்கு அற்புதம் நிகழ்த்தியிருக்காங்க. இது எல்லாம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடிச்ச மாதிரியும் இருக்கும். அதனால வீடியோக்கு நீங்கள் தயங்காமல் லைக் போட்டுட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சகோதரியுடைய பெயர் வந்து சிந்து. இவங்க வந்து பத்தாவது பதினொன்றாவது படிப்பாங்களே, அப்போதுலேருந்து இவங்களுக்கு வந்து தீவிர ஒரு பாபா பக்தி அப்படின்னு கூட சொல்லலாம். பாபானா அவ்வளோ ஒரு இஷ்டம் அவங்களுக்கு. அவங்க எப்போவுமே வந்து பாபா வணங்கிட்டு இருக்குது, வியாழக்கிழமை அப்படின்னா கோயிலுக்கு போகிறது, இப்படி தான் அவங்க வந்து பாபாவை வழிபாடு செய்துட்டு இருந்திருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க அம்மா அப்பாவை விட்டு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற ஒரு சூழ்நிலை உருவாகும் போது அங்கே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து அடிக்கடி போவாங்களாம். அதுக்கப்புறம் அவங்களே அறியாமல் அவங்களுக்குள்ள வந்து ஈசன் மீது ஒரு பற்று. அதனால தினமும் வந்து காலேஜ் கிளம்பிட்டு கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஓம் நம சிவாய அப்படின்னு குறைஞ்சது கடகடன்னு ஒரு நூற்றி எட்டு முறை எழுதிட்டு தான் அவங்க வந்து காலேஜுக்கே போவாங்களாம். இந்த மாதிரி ஈசன் மீது ஒரு அதீத ஒரு பற்று கொண்டவங்க தான் அவங்க. பாபாவையும் வழிபாடு செய்துட்டு இருக்காங்க, ஈசனையும் இவங்க வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. இவங்க நல்லபடியாக வந்து காலேஜ் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே கல்வி கடனை வந்து அடைக்கணும் அப்படின்றதுக்காக இவங்க பெரியம்மா வீட்டில் வந்து தங்கி அங்கேருந்து வந்து ஒரு ஜாப் மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. நான் இவங்க படிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி இவங்க வேலை செய்ய போன இடத்துல வந்து ஒரு திருட்டு பழி இவங்க மேலே சுமத்திட்டாங்க. ஆனால் இந்த திருட்டுக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான ஒரு சம்மந்தமுமே கிடையாது. ஆனால் இவங்க தான், இந்த பொண்ணு தான் வந்து திருடுச்சு அப்படின்ற மாதிரி இந்த பொண்ணு மேலே வந்து பட்டம் கட்டிட்டாங்க. இவங்களுக்கு வந்து அந்த இடத்துல ரொம்ப அசிங்கமாக போகுது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த திருட்டு பழியிலேருந்து நான் நான் பண்ணலை அப்படின்னு சொன்னாலும் கூட இதுலேருந்து மீட்டு வெளியே வர்றது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிடும். அது வரைக்கும் இவங்க எல்லாரும் எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, எல்லாரும் என்னை ஒரு மாதிரி பேசுவாங்களே அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரி மன உளைச்சல் ஆகிட்டு இருக்கு. இது வந்து பெரியம்மா பெரியப்பா கிட்டேயும் சொல்ல முடியல, இவங்களுக்கு வெளியே யார்கிட்டையும் இவங்களால சொல்ல முடியல, அவங்க அம்மா அப்பா கிட்டையும் இவங்களால சொல்ல முடியல. அப்போது அந்த நேரத்தில் தான் அவங்க அந்த அதன் வழியாக வரும்போது அங்கே ஒரு முருகப்பெருமானுடைய கோவில் இருக்குது. அப்போது அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து கண்ணில் பட்டது முருகப்பெருமான் தான். தெரியல இவங்களுக்கு முருகப்பெருமானை பார்க்குறாங்க. அங்கே போனதும் வந்து ஓன்னு அழறாங்க. முருகரை வந்து நினச்சி ஓன்னு அழறாங்க. அங்கே திருடவே இல்லை முருகா, ஆனால் எல்லாரும் என் மேலே பழி போட்டுட்டாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னை எப்படி நிரூபிக்கிறதுன்னு எனக்கு தெரியல, நான் இது யார்கிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி இவங்க ரொம்ப மனசடைஞ்சு போய் முரு முருக சன்னிதானத்தில் வந்து ரொம்ப கதறி அழுதுட்டு இவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. அப்போ தான் முதல் முறையாக இவங்க முருகரை பார்க்குறாங்க, அவர்கிட்ட வேண்டுறாங்க.
அன்று இரவே அவங்களுடைய கனவுல வராரு முருகப்பெருமான். அப்போ அவங்களுக்கு அடிக்கடி வந்து பழனியெல்லாம் போயிருக்காங்க. அதாவது அவங்க பெரியம்மா வீட்டில் போகும்போது இவங்க கூட போயிட்டு வந்திருக்காங்க. அதனால அந்த கனவுல வந்து இது பழனி திருத்தலம் தான் அப்படின்றத வந்து இவங்களால உணர முடியுது. பழனி அடிவாரம், அந்த அடிவாரத்துல ஒரு குட்டியா பாலமுருகன் ஒருத்தர் நிற்கிறார். தலையில கிரீடத்தோட வந்து நல்ல ராஜ அலங்காரத்துல வேலோட வந்து நிற்கிறாரு முருகப்பெருமான். இதை இவங்க பார்க்குறாங்க. பார்த்தது இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கொஞ்ச நேரம் வந்து இது முருகர் தான் உணரல. நின்று பார்த்துட்டே இருக்கும்போது சிந்து இங்க வா இங்க வா அப்படின்ற ஒரு குரல் கேட்குது. இதை பார்த்தது இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ராஜ அலங்காரத்துல இருந்த முருகப்பெருமான் ஆறு உருவமா மாறி ஆறு பழனியாண்டியா இவங்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. அதாவது ஒவ்வொரு உருவத்திலையுமே வந்து கோமணம் வந்து ஒவ்வொரு கலர்லையுமே இருக்கான். இப்போ நான் கண்ணை மூடி நினைச்சாலும் எனக்கு அந்த உருவம்லாம் இன்னமும் எனக்கு கண்ணுக்குள்ளேயே வந்து நிற்குது சகோதரி அப்படின்னாங்க. ஒவ்வொரு கோமணமும் ஒவ்வொரு கலர்ல வந்து ஆறு உருவமா வந்து இவங்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. கொஞ்ச நேரத்தில் அப்படியே எல்லாமே ஒன்று சேர்ந்த மாதிரி ராஜ அலங்காரத்துல வந்து காட்சி கொடுக்குறாரு. இதெல்லாம் இவங்க வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. சிந்து இங்க வா, உன்னை ஏன் கவலைப்படுற, நீ என்கிட்ட வந்துட்டல, உனக்கு ஒரு கஷ்டம்னு என்கிட்ட சொல்கிற, அப்போ நான் அதை பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னா உனக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுவேன், நீ கவலைப்படாத, நீ சந்தோஷமா இரு அப்படின்ற அந்த குழந்தை வந்து சொல்லுதான். இதை அவங்க கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. சட்டனை முழிச்சு பார்க்குறாங்க. பொழுது விடியுது. இவங்க ஓடி வந்து அவங்க பெரியப்பா கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி எனக்கு முருகர் கனவுல வந்தார், பழனி அடிவாரத்தில் வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னு சொன்னதும் அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, முருகர்லாம் அவ்வளோ லேசில் கனவுல வரமாட்டாங்கம்மா, வந்து உனக்கு இப்படி ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துருக்காருன்னா ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல, கொடுத்து வச்ச பொண்ணுதான் நீ அப்படின்னாராம். சரின்னு இவங்க என்ன பண்ணுறாங்க, குளிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போய் தானே ஆகணும், போகாமல் இருக்க முடியாது இல்லையா, ஏன்னா இதுதான் சாக்குன்னு மொத்தப்படி இவங்க மேலே போட்டுருவாங்க. சரின்னு இவங்க வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. போனால் அங்கே தான் மிகப்பெரிய ஒரு மிராக்கிலே நடக்குது. அதாவது இவங்க போய் அங்கே நின்னதும் எல்லாருடைய பார்வையும் இவங்க மேலே தான் இருக்குது. என்ன நடந்தது அப்படின்னா, அங்கே அந்த இடத்துல வந்து திருடின ஒரு பொண்ணை கையும் களவுமா வந்து பிடிச்சிட்டாங்களாம். அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து பக்கத்தில் நிற்க வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த கம்பெனி சேர்ந்த ஒரு முதலாளி வந்து ரொம்ப வருத்தப்பட்டு, சாரிம்மா மன்னிச்சிருமா, தெரியாமல் உன் மேலே வீண் பழியை போட்டுட்டோம், இந்த பொண்ணு தான் வந்து திருடி இருக்கு, அதை நாங்கள் வந்து கையும் களவுமா கண்டுபிடிச்சிட்டோம், உன்னை வந்து தேவையில்லாமல் சந்தேகப்பட்டது வந்து அது மட்டும் இல்லை, இன்க்ரிமெண்ட் கொடுத்து ப்ரொமோஷனாகவும் வந்து அடுத்த ஒரு மேல் பதவியும் வந்து வேலையும் வந்து கொடுத்தாங்களாம். எவ்வளோ பெரிய ஆச்சரியமா இருக்குல்ல. இவங்க அங்கே போய் நின்னது எல்லாரையும் பார்த்துட்டு அப்படியே ஆன்னு நின்றுட்டு இருக்காங்களாம். என்ன பண்ணுறது என்ன பேசுறதுன்னே உங்களுக்கு தெரியலையா. என்ன மாதிரி ஒரு மிராக்கிளா இருக்குல்லங்க. ஒரே ஒரு நாள் முருகப்பெருமான் வந்து கனவுல காட்சி கொடுத்து, அதுதான் இதுல ஒரு முக்கியமான விஷயம் எல்லாரும் நம்ம உணர வேண்டியது புரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுமா, உண்மையும் நேர்மையும் இருக்கிற இடத்துல நிச்சயமா வந்து கடவுள் சோதிப்பாரே தவிர கைவிட மாட்டார். யாருக்கும் எதுக்காகவுமே நம்ம பயப்படவே கூடாது. நான் உண்மையா இருக்கேன், நேர்மையா இருக்கிறேன், என் மனசாட்சிக்கு உள்பட தான் நான் அந்த வேலையை நான் செய்யறேன்னும் போது யாருக்குங்க நம்ம பயப்படணும்? கடவுளே வந்து நேரில் நின்னாலும் நான் இதை தான் செஞ்சேன்னு நம்ம தைரியமாக வந்து சொல்லியே ஆகணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் நம்ம வந்து உண்மையாக இருக்கோம் அப்படின்றது வந்து அர்த்தம். அந்த பொண்ணு என்ன சொல்லுது, நான் இதை யார்கிட்டையும் சொல்லி என்னுடைய கஷ்டத்தை சொல்ல முடியல, நான் திருடவும் இல்லை, இதை வந்து அவங்ககிட்ட சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க. அப்போ நான் இதை யார்கிட்ட சொல்ல முடியும்? கடவுள்கிட்ட தானே சொல்ல முடியும். அப்போ நம்ம அது கடவுள்கிட்ட சொல்லும்போது நிச்சயமாக நமக்கு அவங்க கை கொடுப்பாங்க. நம்ம கிட்ட உண்மையும் நேர்மையும் இருக்கின்ற பட்சத்தில் என்றைக்குமே கடவுள் வந்து நம்மளை கைவிட மாட்டாங்க. அப்படி ஒரு சம்பவம் தான் நம்ம சிந்து சகோதரிக்கு நடந்திருக்கு. இப்போ எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியை ஒரு வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து சிந்து சகோதரியை முருகப்பெருமான் காப்பாற்றி கொண்டு வந்தார்ல. ஆனால் காலம் போன போக்குன்னு ஒன்று போகும் பார்த்தீங்களா, அடுத்து அடுத்து ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அடுத்து ஒரு விஷயங்கள்லாம் வரும்போது நம்ம என்னதான் உதவி செஞ்சாலும் அந்த கடவுள் அப்படியே மறப்போம் பாருங்க. அந்த சூழ்நிலை இவங்களுக்குமே வந்திருக்கு. அதுக்கு அடுத்தடுத்து தெய்வங்களை இவங்க வழிபாடு செய்துக்கிட்டு தான் இருக்காங்க. அது ஈசனை வழிபாடு செய்துட்டு இருக்காங்க, பாபா வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு வரன் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கல்யாணம் வந்து நான் பண்ணிக்கிட்டுமா வேண்டாமா அப்படின்னும் போது இவங்க ஈசனை போய் கேட்கணும் அப்படின்னு போறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அம்பாள் வந்து நல்ல அழகான அலங்காரத்தோட வந்து உனக்காக அமைந்திருக்கிற வாழ்க்கை வந்து நல்லபடியாக அமையும், நீ ரொம்ப நல்லா இருப்ப, நீ அந்த வரனையே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி கனவு ரூபத்திலே உங்களுக்கு நிறைய நாள் வந்து கடவுள்கள் காட்சி கொடுத்ததா சொன்னாங்க. அது வந்து எல்லாருக்கும் அந்த மாதிரி வராதுங்க. யாராவது ஒரு சிலருக்கு மட்டும் கனவுலாம் வந்து உண்மையாகவே அப்படி ரியலாக எல்லா விஷயமும் முன்கூட்டி என்ன நடக்க போதோ அது எல்லாமே வந்து அவங்களுக்கு தெரிய வர்றதுக்கான நிறைய வாய்ப்புகள் உண்டு. நமக்கெல்லாம் அந்த மாதிரி வருமானு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சிலருக்குலாம் கனவுல வந்து நிறைய விஷயங்கள் உண்மையாகவே நடக்கும். நிறைய சகோதரிகளும் என்கிட்ட வந்து கனவுல அவ்வளோ அவ்வளோ பெருசாக வந்து சொல்லுவாங்க, ஏங்க உங்களுக்கு மட்டும் எப்படிங்க இவ்வளோ பெரிய கனவு வருது அப்படின்னு நான் கேட்பேன். உண்மையாகவே அவ்வளோ தத்ரூபமாக அவங்களுக்கு வந்து அம்பாலே நேரில் வந்து உனக்கு இந்த வரன் நல்லபடியாக அவனுக்கு அமையும், அந்த மாப்பிள்ளையே நீ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி அம்பாலே வந்து இவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு கல்யாணமும் நல்லபடியாக வந்து அமையுது. ஒரு வீடு கொடுத்துன்னு போகிறாங்கங்க. அந்த கொடுத்துன்னு போக போகிறாங்க வாடகைக்கு, அந்த வீடு கொடுத்துன்னு போக போகிறாங்க. அந்த வீடு எப்படி இருக்கும் என்னவோ அப்படின்னு சொல்லி இவங்க புலம்பிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் ஒரு சின்ன பையன் வரான். வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த அம்பாலை மனமுருக வேண்டிக்கோங்க, இந்த அம்பாலை வேண்டிட்டு நீங்கள் அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் அந்த வீட்டில் நல்லபடியாக வாழ்வீங்கக்கா அப்படின்னு ஒரு அம்பாளுடைய ஃபோட்டோ வந்து காமிக்கிறான். அது யாருன்னு பார்த்தா அது வராகி அம்மன். வராகி அம்மனா நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு அந்த வீட்டுக்கு கொடுத்துன்னு போங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்கக்கா அப்படின்னு ஒரு சின்ன பையன் வந்து சொல்கிறானா. அதுக்கேற்ற மாதிரி இவங்க அந்த வீட்டுக்கு வாடகைக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த வீட்டில் அவங்க வாடகைக்கு வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க நம்ம சேனலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போதான் அவங்களுடைய வாழ்க்கையில திரும்பவும் முருகப்பெருமான் என்ட்ரி ஆகுறாரு. அதுவும் நம்ம சேனல் மூலியமா என்ட்ரி ஆகுறாரு. அப்போ அவங்க வந்து வேல்மாறல் படிக்கிறது மூலியமா நடக்கக்கூடிய அற்புத அதிசயங்கள் இதெல்லாம் அவங்க தொடர்ந்து பார்க்க பார்க்க அப்போதான் முருகப்பெருமான் நமக்கு எவ்வளோ பெரிய அற்புதம் நிகழ்த்தி இருக்காரு, நாமும் இதுக்கப்புறம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும் அப்படின்னு வந்து இறங்குறாங்க. அப்போ வந்து கை குழந்தையா வச்சிருக்காங்க, குழந்தை பிறந்திருக்கு. இருந்தாலும் வந்து நம்ம வந்து இந்த சஷ்டி விரதத்தை பார்க்குறாங்க. அவங்க வந்து நம்ம ஆறு நாட்கள் மகா சஷ்டி விரதம் வரும் இல்லையா, அதை பார்த்ததும் அவங்களுக்கு வந்து அந்த ஆறு நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ கணவர்லாம் வந்து அந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டாகவே பண்ண மாட்டாங்க. பூஜை பொருள் எது வாங்கிட்டு வந்து கொடுக்குறதா இருந்தாலும் சரி, விரதம் இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் சரிங்க, அவர் வந்து எதுக்குமே ஒத்துப்பட்டே வராத ஒரு மனுஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ இவங்களுக்கு பெரிய கவலையா என்னன்னா, அவருக்கு வேலை இல்லாமலும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. அதனால அவருக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை அமையணும். இவங்களும் குழந்தை வச்சுட்டு இருக்கிறதுனால இவங்க வேலைக்கு போய் தான் நின்றுட்டாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுனால அவருக்கு ஒரு நல்ல வேலை அமையணுன்றதுனால ஆறு நாட்கள் விரதம், குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கும்போதே அவங்க விரதம் இருந்து அந்த பூஜை முறையை எடுத்து செய்திருக்காங்க சஷ்டி விரதத்தை. சஷ்டி விரதம் இருந்ததன் பலனா நூறு பேர் இந்த இன்டர்வியூல அட்டன் பண்றாங்க. இவரும் நூறு பேர்ல ஒருத்தரா போறாரு. இவர் வந்து நிச்சயமா நமக்கு இந்த வேலை கிடைக்காது அப்படின்னு தான் இவர் நினைக்கிறாரு. ஆனா அங்க நடந்ததே வேற. என்னன்னா அந்த நூறு பேர்ல இவரை தான் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. நல்ல ஒரு சம்பளத்துல நல்ல வேலையும் கூட அவங்களுக்கு. இவருக்கே அந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வர முடியல. அந்த அளவுக்கு வந்து வீட்டில் அவ்வளோ சந்தோஷத்தோட சொல்றாரு, எனக்கு இந்த வேலை வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னதும் இவங்க அப்பதான் அவரு வந்து என்ன புரிஞ்சுக்கிட்டாரா, இந்த வேலை எனக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை, உன்னாலதான் கிடைச்சிது, நீ தான் முருகப்பெருமானுக்கு சஷ்டி விரதம் இருந்து வழிபாடு செய்தல, அதன் மூலியமா முருகப்பெருமான் தான் நமக்கு இந்த ஒரு வேலை வாய்ப்பை கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து இந்த பூ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கறது, சாமி கும்பிட்றேன் அப்படின்னா குழந்தைய கொஞ்ச நேரம் வச்சுக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு ஒரு மாற்றம் வந்து தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. அதோட நம்ம வீடியோ பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால எல்லா பூஜை முறைகளும் ரொம்ப அழகாக எடுத்து செய்து அவங்க வந்து முருகர்கிட்ட வந்து கேட்பாங்களா. இவங்க வேல்மாறல் விரதம் வந்து ஒரு முறை எடுத்திருக்காங்க. அப்போ என்னன்னா வேல்மாறல் படித்தாலே நமக்கு அடுத்தடுத்த தடங்கல்கள் வரும். அப்படி இருக்கும்போது ஒரு பத்து நாள் தான் படிச்சிருப்பாங்க. திரும்ப ஏதோ குடும்பத்தில் ஏதோ ஒரு சண்டைன்னும் போது நான் வேல்மாறல் படிக்க மாட்டேன், நான் நிறுத்திட்டேன், எனக்கு வந்து ஏற்கனவே பிரச்சனையாக இருக்குது, இதில் இந்த வேல்மாறல் படித்தா இன்னும் வேற வரா மாதிரி இருக்குது, நீங்கள் வந்து எனக்கு காட்சி கொடுக்கணும், வேல் ரூபத்தில் எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தை எனக்கு வந்து இப்போ நீங்கள் காட்சி கொடுத்தாதான் நான் அடுத்த இதை எடுத்து படிப்பேன் அப்படின்னு இவங்க கிச்சனில் புலம்பிக்கிட்டே இவங்க வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது அந்த நேரத்தில் வந்து திருத்தணி உதித்தருளும் டிவியில் வந்து ஓடிட்டே இருந்திருக்கு. ஓடிட்டே இருந்தது. திடீர்னு வேல் வரும்போது அப்படி ஸ்டாப் ஆயிடுச்சான் டிவி. என்னடா அது ஓடிட்டே இருக்கும்போது படம் வந்து நின்றுருச்சு அப்படின்னு சொல்லி வேகமாக வந்து பார்க்குறாங்க. வேலுடைய காட்சி அழகாக டிவியில் தெரியுது. அது மட்டும் இல்லை, டோர் கொஞ்சம் திறந்துருக்கு, சூரிய ஒளி அப்படி நேராக டிவியில் தான் படுதா அந்த வேல் மேலே. அப்போ வந்து நீ தானே சொன்ன வேல் ரூபத்தில் வந்து எனக்கு காட்சி கொடுத்தாதான் நான் வந்து வேல்மாறல் படிப்பேன்னு சொன்னால, நீ படி, நீ வேல்மாறல் நீ படிக்கணும் அப்படின்றத திரும்ப முருகப்பெருமான் வந்து இவங்களுக்கு வலியுறுத்துறார். அதே மாதிரி இவங்க திரும்ப வேல்மாறல் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவங்களுடைய பழக்கம் என்னன்னா, பூஜை ஒவ்வொரு முறை செய்து முடிக்கும் போதும், முருகா என்னுடைய பூஜை முறையெல்லாம் உனக்கு வந்து பிடிச்சிருக்கா, ஏன்னா கையில் கை குழந்தைய வச்சிருக்காங்க, ரெண்டு வயசு குழந்தை இருக்கு, துரு துரு துருன்னு ஓடும் ஓடியாரும், இது எல்லாம் நடுவில் வச்சுக்கிட்டு இந்த பூஜை அபிஷேகம்லாம் செய்து முடிச்சதுக்கப்புறம் என்னுடைய பூஜை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டால் எது எதுவும் பார்ப்பாங்களா, விளக்கு எதுவும் தெரியல, பூ எதுவுமே விழலை அப்படின்னா சாம்பிராணி போடுறதுக்கு நெருப்பு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. எதாச்சும் அப்படி திரும்பி பார்க்குறாங்க. அந்த நெருப்புல சேவலாகவும் மயிலாகவும் அவ்வளோ அழகா காட்சி கொடுக்குறாரு முருகப்பெருமான். என்னது இது, நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல நம்ம உனக்கு வந்து காட்சி கொடுக்கணும், அவ்வளோதானே, உன்னுடைய பூஜை எனக்கு எப்பவுமே பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க எப்போ சாம்பிராணி போடணும் அப்படின்னு சொல்லி நெருப்பு கொண்டு வந்து வச்சாலும் அழகா அதுல வந்து மயில் போலவும் சேவல் போலவுமே காட்சி கொடுப்பாராங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அதை பார்க்கும்போது உண்மையிலே அந்த அந்த கண்ணு பாருங்க எவ்வளவு தெள்ள தெளிவா தெரியுது அப்படின்னு. இப்படி இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகளில் முருகப்பெருமான் வராரு. அதோட இவங்க மறந்தாலும் திரும்பவும் நம்ம சேனல் மூலயமா இவங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்ததுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா மறந்திருந்த தெய்வத்தை நம்ம திரும்பவும் கொண்டு வரதுக்கு இந்த நம்ம சேனல் வந்து அவங்களுக்கு உதவியா இருந்திருக்குன்னு நினைக்கும் போது முருகனுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த சகோதரியுடைய வாழ்க்கையிலும் எல்லா வளங்களும் கிடைச்சி நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நாம எல்லாருமே கூட இவங்களுக்காக வாழ்த்துக்கள் சொல்வோம். இன்றைய பதிவு கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நம்மிடம் உண்மையும் நேர்மையும் இருக்கின்ற பட்சத்துல யாருக்காகவும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நம்ம எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமானம் சொல்லலாம், அவர் நமக்கு துணையா இருப்பாருன்றது அவ்வளோ அழகா தெள்ள தெளிவா நமக்கு புரியுது. சரிங்க, அடுத்து ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவுல வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.